என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நீ ஒரு பொருளை தொலைத்துவிட்டு சில காலமாக தேடிக்கொண்டிருக்கின்றாய். அந்த பொருள் கிடைக்காமல் போகவே அதை தொலைத்ததையும் நீ மறந்துவிட்டாய். ஆனால் சில நாட்களுக்கு முன்பாக அது உனக்கு மீண்டும் ஞாபகத்திற்கு வந்துவிட்டது. மீண்டும் தேடலாமா என்று யோசித்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? ஆனால் உன் தாயானவள் எனக்கு அந்த பொருள் என்றோ கிடைத்துவிட்டது. அந்த பொருள் இருக்கின்ற இடமானது உன்னுடைய துரோகியின் இல்லம். உன்னுடைய துரோகியின் இல்லத்தில் அதை கண்டுபிடித்து விட்ட பிறகுதான் நான் உன்னிடத்தில் இதை பற்றி பேச வந்திருக்கின்றேன். உன் தாயானவள் உன்னிடத்தில் இதை சொல்ல வேண்டும் என்று நினைத்ததற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. என் தங்க குழந்தையே, உனக்கு இந்த பிரச்சனை வருவதற்கான ஒரு முக்கிய காரணம் என்னவென்று இன்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அது நமக்கு சரியாக உனக்கு அந்த பொருள் கிடைத்துவிட வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். இல்லாத பட்சத்தில் அது நமக்கு கிடைக்காமல் போகின்றது என்றால் அந்த பொருளை நாம் தேடுவதில் எந்த ஒரு பலனும் இல்லை என்று எண்ணி நாம் விடுகின்றோம். என் குழந்தையே, அது உன்னுடையது அல்லவா? அப்படி தொலைந்து விட்டால் அதை நாம் சாதாரணமாக நினைத்துவிட முடியுமா? அந்த விஷயத்தை பெறுவதற்கு என்னென்ன முயற்சிகளை எல்லாம் செய்ய முடியுமோ அதையெல்லாம் நீ செய்திருக்க வேண்டும். அன்று அதனை நீ செய்யாமல் விட்டுவிட்டாய். இப்பொழுது ஏன் விட்டோம் என்று யோசித்து கொண்டிருக்கின்றாய். எதற்காக நம்முடைய வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது, எதற்காக நம் வாழ்க்கையில் இந்த பிரச்சனைகள் எல்லாம் வந்து கொண்டிருக்கின்றது என்று நாம் மீண்டும் மீண்டும் இந்த விஷயங்களை தேடி அலைந்து கொண்டிருக்கின்றோம். அதனை நீ எப்படியாவது கண்டுபிடித்திருக்க வேண்டும். என் குழந்தையே, அதனை நீ கண்டுபிடிக்காமல் விட்டதனால்தான் இன்று உன் தாயானவள் உனக்கு அதனை கண்டுபிடித்து கொண்டு வந்திருக்கின்றேன். அம்மா தருவதை எக்காரணம் கொண்டும் என் குழந்தை நீ தவிர்த்து விடாமல் பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கென நான் தருகின்ற எல்லா நல்ல விஷயங்களையும் நீ ஏற்றுக்கொண்டாய் அல்லவா? அப்படியானால் இன்று உன் வாழ்க்கையில் நான் தர நினைக்கின்ற விஷயத்தையும் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என் குழந்தையே? உன் வாழ்க்கையில் என்னவெல்லாம் உன்னை தேடி வந்து உன் கைகளுக்கு கிடைக்காமல் சென்றிருக்கின்றது என்பதனை எல்லாம் நீ உணர்ந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. எவ்வளவுதான் கஷ்டங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு இருந்தாலுமே ஏதோ ஒரு வகையில் நமக்கு தெய்வம் துணை நிற்கின்றது என்ற நம்பிக்கை கொண்டு இந்த வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றாய். எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையை நீ கைவிடாமல் இருந்து கொண்டுதான் இருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது உன்னை தேடி வருகின்ற சில விஷயங்களையெல்லாம் நினைத்து என் பிள்ளை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உனக்கென இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற சில உண்மைகளை நீ உன் தெய்வம் என்னிடத்திலிருந்து நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்று சொல்லி என் குழந்தை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன் தாயானவள் உனக்கு என்ன சொல்ல வந்திருக்கின்றேன் என்பது நிச்சயமாக புரிந்திருக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நன்மையைத்தான் நான் தேடிக்கொண்டு வந்திருக்கின்றேன். உனக்கான சந்தோஷத்தை நான் மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் ஒப்படைக்க வந்திருக்கின்றேன். என்ன நடந்தாலும் எந்த விஷயமாக இருந்தாலும் அதை நிச்சயமாக உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நீ நம்பு. நீ நினைத்தால் எந்த மாற்றத்தையும் இந்த வாழ்க்கையில் உன்னால் தொட முடியும் என்பதனையும் நம்பு. எந்த காலத்திலும் எதையும் கைவிட்டு விடாமல் உனக்கு உறுதுணையாக இருக்கின்ற இந்த தாயானவள் என்றும் உன்னை வழிநடத்துவாள் என்பதனையும் நீ புரிந்து கொண்டால் போதும். நிச்சயமாக இனி எந்த சூழ்நிலையிலும் என்னுடைய பிள்ளை நீ உன்னுடைய வாழ்க்கையை விட்டுவிடக்கூடாது. உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்து கொண்டிருக்கின்றது என்பதனையெல்லாம் புரிந்து கொண்டு நீ எப்பொழுதுமே மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும். உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களும் எப்பொழுதுமே உன்னை நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு மேலும் மேலும் உன்னை உறுதிப்படுத்தி கொண்டிருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டால் நிச்சயமாக இனிமேல் இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்டி விடுவாய். எந்த நேரத்திலுமே நீ சற்றென்று மனமுடைந்து போய்விடக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் உன் வாழ்க்கையை நீ விட்டுவிடக்கூடாது. ஒரு விஷயம் உனக்கு கிடைக்கவில்லை என்பதற்காக இந்த வாழ்க்கையை வெறுத்து ஒதுக்கிவிடவும் கூடாது. என் தங்க குழந்தையே, அம்மா சொல்வது என்னவென்று உனக்கு புரிகின்றதா? நீ எதற்காகவும் கவலைப்படாதே. நான் சொல்வதை மட்டும் கவனமாக கேள். இந்த விஷயம் இந்த அம்மாவின் மனதிற்குள் மிகுந்த வேதனையைத்தான் கொடுத்து கொண்டிருக்கின்றது. ஏன் தெரியுமா என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பல பிரச்சனைகளுக்கு இந்த பொருள் உன்னிடத்திலிருந்து தொலைந்து போனதுதான் மிக முக்கியமான காரணமாக மாறிவிட்டது. நீ தொலைத்துவிட்ட இந்த விஷயத்தினால் உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு துன்பங்கள் வந்து கொண்டிருந்தது. ஆனால் அதற்கெல்லாம் காரணத்தை உன்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. இதனால் என்ன பிரச்சனைகள் வந்தாலும் வந்தது என்பதனையும் உன்னால் சரியாக உணர முடியவில்லை. ஏதோ பிரச்சனைகள் நம் வாழ்க்கையில் சிறு சிறு கஷ்டங்களால் வருகின்றது என்பது மட்டும் என் பிள்ளைக்கு புரிந்துவிட்டது. ஏதோ ஒன்றை தொலைத்தோம், மீண்டும் அது நமக்கு கிடைக்காமல் போய்விட்டது என்ற எண்ணம் உனக்குள் உருவாகி விட்டது அல்லவா என் குழந்தையே? நீ தொலைத்த பொருள் என்னவென்று நான் சொல்கின்றேன். அதை எப்பொழுது தொலைத்தாய் என்று என் பிள்ளை நீ கண்டு கொள்வாய். அது உன்னுடைய துரோகியின் இல்லத்தில் இருக்கும் பொழுது நிச்சயமாக அதனை என்னவென்று நீ கண்டு கொள்ள வேண்டும் அல்லவா? அந்த பொருளை நீ மீட்டெடுக்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் இதனை நீ மீட்டெடுப்பதோடு மட்டுமல்லாமல் என்றும் என்றென்றும் இதை உன் வாழ்க்கைக்குரியதாக நீ மாற்றிவிட வேண்டும். நல்ல நேரம் என்ற ஒன்று என் பிள்ளைக்கு வரும் என்று நீ நினைத்தது எல்லாம் போதும். இந்த அம்மா உன்னோடு இருக்கின்ற ஒவ்வொரு நொடியுமே உனக்கு நல்ல நேரமா நேரமாகத்தான் இருக்கின்றது. உன்னோடு பயணிக்கின்ற ஒவ்வொரு நிமிடங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல நேரம்தான் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தொடங்கு. எண்ணற்ற விஷயங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் உச்சகட்ட மகிழ்ச்சியை கொடுக்க தொடங்கிவிட்டது. இனிமேல் இதனை நீ மகிழ்ச்சியாக பெறுவதற்கு தயாராக இரு. என்ன நடந்தாலும் என் குழந்தையே, நீ தொலைத்த அந்த பொருளை நான் காண்பித்து கொடுத்த பிறகு அதனை நீ பெறாமல் இருக்கக்கூடாது. உன் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு உண்மைகளையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களுமே உனக்கு மேலும் மேலும் கஷ்டத்தை கொடுத்தது அல்லவா? நீ தொலைத்தது என்ன தெரியுமா என் பிள்ளையே? துரோகிகள் என்பது யார் என்று உனக்கு தெரியும் அல்லவா? உடன் இருந்து கொண்டே உனக்கு குழி பறிக்கின்றவர்கள் தானே. உடன் இருந்து கொண்டே உனக்கு இந்த வாழ்க்கையில் சோதனைகளை கொடுப்பவர்கள் தானே. இவர்கள் உனக்கு செய்த விஷயங்கள் உன்னோடு இருந்து கொண்டே உன்னுடைய மனதிலிருந்த மிகப்பெரிய நல்ல எண்ணத்தை வெளியில் எடுத்து விட்டார்கள். என் பிள்ளையே, பல முயற்சிகளை செய்து இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை பெறுவதற்கு நீ தயாராக இருந்து கொண்டிருந்த நேரத்தில் இந்த துரோகம் உன்னோடு இருந்து உனக்கு எதுவுமே நடக்காது என்று சொல்லி உன்னுடைய மனநிலையில் மிகுந்த மாற்றங்களை ஏற்படுத்தினார்கள். நீயும் அவர்கள் நம்மோடு நல்ல உறவில் இருக்கின்றவர்கள் என்று அவர்களை நீ நம்பிவிட்டாய். என் தங்க குழந்தையே, உன்னிடத்தில் இருந்த நேர்மறையான எண்ணங்களை தான் நீ தொலைத்து விட்டாய். இனிமேலாவது அதனை நீ வைத்து கொண்டு உன் வாழ்க்கையில் நீ சந்தோஷமாக வாழ இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் என்றென்றைக்குமே உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டேதான் இருக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.